என் அன்புக்கினிய சொந்தங்களே, சகோதர சகோதரிகளே, மாணவ செல்வங்களே, என் நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் அன்புக்கினிய நேயர்களே, இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்திருக்கும் என் அன்புக்கினிய நேயர்களே, உங்களை அத்தனை பேருக்கும் என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பெரும்பாலும் நம் தமிழகத்தில் சித்திரை ஒன்றுதான் தமிழ் புத்தாண்டு. இது ஆங்கில புத்தாண்டு. இந்த ஆங்கில புத்தாண்டு பூராடம் 4ஆம் பாதத்தில் தனுசு ராசியில் கன்னியா லக்னத்தில் பவ கரணத்தில் வியாகாதம் யோகத்தில் வளர்பிறை, அதாவது சுக்ல பிரதமையில இந்த புத்தாண்டு பிறக்குது. இந்த ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டு. 2025 கூட்டுனா 7. கேது ஆணிக்கம் ஆதிக்கம் ஆன்மீகம் கோயில் கும்பாபிஷேகம் பழைய கோவில்கள் புதுப்பிக்கிறது, இப்படியெல்லாம் இருக்கு. இந்த புத்தாண்டு இந்த 2025 எப்படின்னா சரி பாதியாக மே மாசம் வரைக்கும் ஒரு பலனும், மே மாசத்துக்கு பிறகு ஒரு பலனும் நீங்க இந்த ஆண்டு அனுபவிக்க போறீங்க. ஏன் அப்படின்னா இந்த புத்தாண்டிலே 3 கிரகங்கள் பெயர்ச்சி அடைகிறது. சனி பகவான் 2025 மார்ச், குரு பகவான் 2025 மே, ராகு கேது பகவான் 2025 மே.
இது எப்படின்னா, நான் உங்க பலன் சொல்றதை விட எந்த மாதிரி நம்ம பயன்படுத்தினா நம்ம ஜெயிக்கலாம், சம்பாதிக்கலாம், நல்ல பெயர் புகழ் வாங்கலாம், பட்டங்கள் வாங்கலாம். ஒரு சின்ன டிப்ஸ் கொடுக்க போற, எழுதிக்காங்க. எல்லாருக்குமே பிறந்த தேதி தெரியும். 1ஆம் தேதி என்று 1ஆம் தேதி பிறக்குது. 1, 10, 19, 28ஆம் தேதி நீங்கள் பிறந்தவர்களா? காப்பர் காயின், காப்பர் காயின் உங்க பர்சில் வையுங்க. திடீர் அதிர்ஷ்டம், தனவரவு உண்டாகும், நினைச்சது சாதிக்கலாம். நண்பர்களே, சூப்பரா. அடுத்து 2ஆம் தேதி, 11ஆம் தேதி, 20ஆம் தேதி, 29ஆம் தேதி பிறந்தவர்களா? ஏற்கனவே இந்த 25வது ஆண்டு பூரா நட்சத்திரத்தில் பிறந்தது. அந்த நட்சத்திர கிரகம் சுக்கிர பகவான், அதுவும் புதன்கிழமை பிறக்குது. அப்படி என்றால் இந்த 2, 11, 20, 29 பிறந்தவர்கள் வெள்ளி காயின்ஸ் பாக்கெட்ல பர்சில் வைங்க. கண்டிப்பா தனவரவு. ஏன்னா பணம் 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 தேவை. அடுத்து 3, 12, 21, 9, சாரி 30 இந்த தேதியில் நீங்கள் பிறந்தவர்களா? உங்களுக்கு செலவில்லாத ஒரு பரிகாரம் விரலி மஞ்சள். விரலி மஞ்சள் தனுசு ராசி இன்னைக்கு பிறக்கிறாரு, பாக்கெட்ல வைங்க, பர்ஸ்ல வைங்க. 4, 13, 22, 31 தேதியில் நீங்கள் பிறந்தவர்களா? எப்பவுமே பாக்கெட்டில் பேனா பென்சில் வச்சுக்காங்க. நான் பாருங்க, எப்பவுமே என்கிட்ட பேனா 2 பேனா இருக்கும். ஒரு புளு பென், பச்சை my pen. ஏன்னா நான் பிஹெச்டி முடிச்சதுனால நான் பச்சைங்களை கையெழுத்து போடலாம், அதான் வச்சிருக்கேன். இதுக்கு ரொம்ப நாள் ஆசை நடந்துகிட்டு இருக்கு. ரைட். 5, 14, 23ஆம் தேதி பிறந்தவர்கள் மணி பிளான்ட் செடி அதை வாங்கி லேமினேஷன் பண்ணி பாக்கெட்டில் வைங்க, பணத்துக்கு பஞ்சம் வராது. 6, 15, 24 இவங்களும் வெள்ளி காயின்ஸ் தான் பாக்கெட்டில் வைக்கணும். 7, 16, 25 தேதியில பிறந்தவங்க தங்க நிற மீன் போட்டோ எடுத்து லேமினேஷன் பண்ணி பாக்கெட்டில் வச்சுக்காங்க. அடுத்து 8, 17, 26ஆம் தேதி பிறந்தவர்கள் மயிலிறகு பசலை வச்சுக்காங்க, லைட்டாக கட் பண்ணி. ஆமாம், 9, 18, 27 குண்டு மல்லிப்பூ டெய்லி கிடைக்காது இல்லையா, அந்த பூ வாங்கி ஒரு சின்ன பாக்கெட் மாதிரி அதில் வச்சுக்காங்க. இல்லை டெய்லி பூ வாங்கி பாக்கெட்டில் வைங்க, பண வரவுக்கு பஞ்சம் வராது. இந்த மாதிரி உங்க வாழ்க்கையில இப்போ பணம் வந்துருச்சு, கடன் இருக்கும்.